பார்ப்பதற்கு ஆரம்ப கால வடிவேலு போல தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர்தான் பாரி வெங்கட். பாரி வெங்கட் என்று சொல்லுவதை விட டவுசர் பாண்டி என்று சொன்னால் அனைவருக்கும் இவரை தெரியும். நடிகர் விஜயின் துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படத்தில் மணிக்கூண்டுக்கு எப்படி போகணும் என கேட்பவரிடம் டவுசர் பாண்டி ரோட்டிலேயே மேப் வரைந்து போக வேண்டிய இடத்தை சொல்லி கடைசியில் நீங்க கேட்ட மணிக்கூண்டு இங்கேதான் இருக்கிறது என்று சொல்வார். அப்படி டவுசர் பாண்டியும் அந்த காமெடியும் அப்போது மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆனது. ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, விஜய்க்கும் பிடித்த காமெடி அது. பின் ஒரு சில திரைப்படங்களில் காமெடியனாக நடித்திருந்தவர் பிரபுவின் திருநெல்வேலி படத்தில் நடித்துவிட்டு ஷூட்டிங் முடிந்து திரும்பியவர் ஒரு வாரமாக வீட்டிற்கு போகவில்லையாம். அப்போதுதான் ஷூட்டிங் முடிந்து திரும்பும் போது பெரம்பலூர் அருகில் நடந்த விபத்தில் பாரி இறந்த தகவல் கிடைக்க சக காமெடி நடிகர்கள் இணைந்து அவருடைய உடலை மீட்டு சென்னையில் முறைப்படி இறுதி மரியாதை செய்திருக்கிறார்கள். ஒரு சிறந்த காமெடி நடிகராக வரவேண்டியவர் ஒரு சில ஆண்டுகளிலேயே இந்த மண்ணை விட்டு மறைந்து போனார். அவருடைய மறைந்த செய்தி கேட்டு நடிகர் விஜயும் அவரது தந்தையும் டி நகரில் இருந்த பாரி வீட்டிற்கே சென்று அவரது மனைவியிடம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி விட்டு வந்தார்கள்.